அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பஞ்சாப் மாநில விவசாயிகள் டெல்லியில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பஞ்சாப் மாநில விவசாயிகள் அங்குள்ள அரசுக்கு எதிராக போராடாமல் ஏன் டெல்லி வந்து மத்திய Modi அரசுக்கு எதிராக போராடுகிறார்கள் என்றால், பஞ்சாப் மற்றும் டெல்லியில் ஆம் ஆத்மியின் ஆட்சிதான் நடைபெறுகிறது என்பதை தெரிந்து கொண்டாலே அந்த போராட்டத்தின் பின்னணி என்னவாக இருக்கும் என்பது புரிந்துவிடும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவும் இதே போன்ற போராட்டம் நடைபெற்றது அனைவருக்கும் நினைவிருக்கலாம். அப்போது நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ஆனால் இப்போது அப்படி எதுவும் இல்லை. அதனாலேயே மத்திய Modi அரசும் இதனை கண்டு கொண்டதாக தெரியவில்லை. காலையிலேயே மது கோப்பைகளுடன் போராட்டத்தை துவங்கும் விவசாயிகள் கோடிகளை கொட்டி வாங்கிய கார்களில் ஊர்வலம் செல்வது மிகப்பெரிய வேடிக்கை. ஏசி, கைசர், மசாஜ் வசதிகள் மற்றும் இத்தியாதி இத்தியாதிகளுடன் ஆறு மாதத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், அடுப்பு என்று சகல ஏற்பாடுகளுடன் தான் சரியாக பிளான் பண்ணி கிளம்பி இருக்கிறார்கள். ஆங்காங்கே தங்கும் இடங்களில் கொக்கி போட்டு மின்சாரம் எடுப்பார்கள். பழைய அனுபவம் இருப்பதால் காங்கிரசின் ஆதரவுடன் தைரியமாக களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். ராமர் கோவிலால் Modi யின் மதிப்பு மிகவும் உயர்ந்துவிட்டது. ஆதலால் அதை குறைக்கவே இதை செய்கிறோம் என்று போராட்டக் குழுவின் தலைவரான ஒருவர் தைரியமாகவே பேட்டி கொடுக்கிறார். எனவே மே மாதம் தேர்தல் முடியும் வரை மாற்றி மாற்றி ஏதாவது பிரச்சனைகளை கிளப்பிக் கொண்டேதான் இருப்பார்கள். எனவே இவர்களை கண்டு கொள்ளாமல் இருப்பதுதான் நல்லது. இதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், உலக அளவில் கோதுமையின் விலை கிலோவுக்கு பதினெட்டு ரூபாய். இருப்பினும் மத்திய அரசு விவசாயிகளுக்கு அளிக்கப்படும் குறைந்தபட்ச ஆதரவு விலை இருபத்தி மூன்று ரூபாய். அதுவே சாமானியன் வாங்கும் விலை கிலோவுக்கு முப்பத்தி ஐந்து ரூபாய். ஆனால் தற்போது பஞ்சாப் விவசாய புரோக்கர்கள் நிர்பந்திக்கும் குறைந்தபட்ச ஆதரவு விலை இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு ரூபாய். எவ்வளவு அநியாயம் பாருங்கள். அதை ஒப்புக்கொண்டால் சில்லறை வணிகத்தில் பொதுமக்களுக்கு விற்கப்படும் கோதுமை விலை தோராயமாக கிலோவுக்கு முன்னூற்றி ஐம்பதாக உயர்ந்துவிடும். அப்படி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து ஒரு கிலோ கோதுமை வாங்க தயாராக இருப்பவர்கள் வேண்டுமானால் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கலாம். நன்றி.